வணக்கம். இது அதிகாரப்பூர்வ Story Time channel. 1954ஆம் ஆண்டு ஜப்பானின் ஹனேடா விமான நிலையத்தில் நடந்த ஒரு அதிசயமான சம்பவம் இன்று வரை விளக்கமளிக்க முடியாத ஒரு மர்மமாகவே இருக்கிறது. இது சாதாரண விமான பயணம் அல்ல. இது உலகத்தையே ஆச்சரியப்படுத்திய ஒரு சம்பவம். அந்த வருடம் ஜப்பான் மற்றும் உலகம் முழுவதும் இரண்டாம் உலகப் போர் முடிந்த பின் முன்னேற்றம் நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த காலம். அதே நேரத்தில் ஒரு விமானத்திலிருந்து இறங்கிய பயணியானவர் பாஸ்போர்ட் சோதனைக்காக வரிசையில் நின்றபோது அதிகாரிகள் அவரது ஆவணங்களை பரிசோதிக்கத் தொடங்கினார்கள். அந்த ஆவணங்களை பார்த்த அதிகாரிகள் திகைத்து விட்டார்கள். ஏனெனில் அவரது பாஸ்போர்ட்டில் Taured எனும் நாட்டின் பெயர் இருந்தது. அந்த அதிகாரிகள் உடனடியாக உலக வரைபடத்தை பார்த்தார்கள். ஆனால் எந்த நாட்டிலும் Taured என்ற பெயரிலான நாடே இல்லை. அவர்கள் கண்களில் அப்படி ஒரு நாடு ஒருபோதும் இல்லையே என்ற நம்பிக்கை உறுதியாக இருந்தது. ஆனால் அந்த மனிதர் ஆத்திரமாக, எப்படி இல்லை, நான் அங்கு பிறந்தவன், இந்த பாஸ்போர்ட் எனது நாட்டின் அரசு வழங்கியது என்று வாதாடினார். அதிகாரிகள் குழப்பத்தில் சிக்கிக் கொண்டார்கள். அந்த பாஸ்போர்ட் போலி என்று நினைத்து சோதனைக்காக அனுப்பினார்கள். ஆனால் பாஸ்போர்ட் முற்றிலும் உண்மையானது போலவே இருந்தது. அதில் சில்லறை தவறுகளும் கோரிக்கைகள், முத்திரை எல்லாம் சரியாகவே இருந்தது. மேலும் அந்த மனிதரிடம் வங்கிக் கணக்கு புத்தகம், பல்வேறு நிறுவனங்களின் பிசினஸ் கார்டுகள் இருந்தன. அந்த நிறுவனங்களில் சில ஜப்பானிலிருந்தும் இருந்தன. ஆனால் அதிகாரிகள் தொடர்பு கொள்ள முயற்சித்த போது அந்த நிறுவனங்கள் அந்த நபரை பற்றி எதுவும் அறியவில்லை என்று தெரிவித்தன. அவர் பிறந்த நாடு என்று கூறிய Taured பற்றியும் அதற்கு அருகிலுள்ள இடங்களைப் பற்றியும் மிக நுணுக்கமாக விளக்கினார். அவர் சொன்ன இடம் சுவிட்சர்லாந்து மற்றும் ஸ்பெயின் இடையே இருக்கிறது என்றார். ஆனால் அந்த இடத்தில் லிக்டன்ஸ்டைன் என்ற நாடுதான் இருக்கிறது. ஆனால் அவர், இல்லை, அந்த இடம் எப்போதும் Taured தான், நீங்கள்தான் தவறாக நினைக்கிறீர்கள் என்று கூறினார். இதைத் தொடர்ந்து அதிகாரிகள் அவரை ஹோட்டலுக்கு அழைத்துச் சென்றனர். அங்கு ஒரு அறையில் 24 மணி நேர காவலுடன் வைத்தனர். 2 போலீசார் வெளியே, அறையின் கதவு கூட பூட்டப்பட்டிருந்தது. அவர் உள்ளே இருக்கின்றார் என்பதை உறுதிப்படுத்தினர். ஆனால் அதற்கு அடுத்த நாள் காலை போலீசார் கதவை திறந்தபோது அந்த மனிதர் காணாமல் போய்விட்டார். அறையின் சாளரம் மூடப்பட்டிருந்தது. சுவரை ஏற முடியாத நிலை மற்றும் நுழைவு வழி ஒரே கதவுதான். ஆனால் அவர் காணவில்லை. மேலும் அவரது ஆவணங்களும் பாஸ்போர்ட்டும் பைகளும் அனைத்தும் மாயம். இந்த சம்பவம் பத்திரிகைகளில் வந்ததா, ஆவணமாக பதிவானதா என்ற கேள்விக்கு சரியான ஆதாரம் இல்லை. ஆனால் பலர் இந்த சம்பவத்தை விமான நிலைய அதிகாரிகள், போலீசார் மற்றும் அந்த காலத்திலிருந்த சிலர் கூறியதாக நம்புகிறார்கள். இன்று வரை இது ஃபேப்ரிகேஷன், இன்டர்நெட் கிரீப்பி பாஸ்டா அல்லது உண்மையான டைமென்ஷனல் கிளிச்சாக இருந்திருக்கலாம் என்று விவாதிக்கப்படுகிறது.
பல மர்மவாதிகள் மற்றும் கான்ஸ்பிரசி தியரிஸ்ட்ஸ் இது ஒரு parallel யூனிவர்ஸிலிருந்து வந்த ஒருவர் அல்லது ஆல்டர்னேட் டைம்லைனாக இருக்கும் என்று நம்புகிறார்கள். சிலர் இது மனிதர் நேரம் கடந்து வந்த ஒரு பயணி, டைம் டிராவலர் என்பதும் இருக்கலாம் என்று சொல்கிறார்கள். ஆனால் சிலர் இது வெறும் ஃபேப்ரிகேஷன், யாரோ ஒருவர் உருவாக்கிய கற்பனை என்றே மறுக்கிறார்கள். இந்த நிகழ்வின் விசித்திரம் என்னவென்றால், அதில் அவ்வளவு நுணுக்கமான விவரங்கள் இருந்தன. அந்த மனிதர் கூறிய புவிநிலைகள், நாணயங்களின் வடிவம், அவருடைய மொழி பயன்பாடு, பிரெஞ்சு ஆக்சென்ட் இருந்ததாக கூறப்படுகிறது, அவருடைய உடை அனைத்தும் அந்த காலத்திற்கே பொருந்தும் வகையில் இருந்தது. இது உண்மையா அல்லது வெறும் ஃபேப்ரிகேஷனாக இருந்தாலும், இது இணையத்தில் மிக பிரபலமான மர்மக்கதைகளில் ஒன்றாக திகழ்கிறது. The Man from Taured பற்றி பல கட்டுரைகள், யூடியூப் வீடியோக்கள், புத்தகங்கள் வரை எழுதப்பட்டுள்ளன. இது ஒரு மர்மமான உலகத்திற்கு கதவை திறக்கிறது.